லார்ட், எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிராமத்தில் வந்து பல வீடியோக்களை உங்களோடு கூட பேசி இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சாலொமோன் கர்த்தரிடத்தில் அன்புகூர்ந்து தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபங்காட்டி வந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் அவன் மேடைகளிலே பலியிட்டு தூபங்காட்டி கொண்டு வந்தான். ஆனால் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு காரியம், கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தான், தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தான். நிறைய பேர் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவாங்க, ஆண்டவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிவாங்க, அப்பா அம்மா சொல்கிறத கீழ்ப்படிவாங்க, முதியோர்கள் சொல்லுகிறத கேட்பாங்க, கீழ்ப்படிவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனாலும்னு ஒரு வார்த்தைக்கு பாருங்க, அதுதாங்க ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் ஆனாலும் சில காரியங்கள் அவருக்கு பிரியமில்லாமல், கர்த்தருக்கு விருப்பம் இல்லாமல், அவர் உள்ளம் துக்கப்படத்தக்கதான சில காரியங்களை நாம் செய்து விடுகிறோம். அதனால தான் பல ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடுகிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் என்று கர்த்தருடைய வசனத்தில் வாசிக்கிறோம். இது வேண்டாங்க, நமக்கு ஆனாலும் என்றது இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானதை செய்ய நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமானால், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்தின் காரியத்தை அர்ப்பணிப்போமானால் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஆனாலும் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கள் வாழ்க்கையில் வேண்டாம்ப்பா. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்மோடு கூட வாழ்ந்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாய் ராக்காலாமா துடாந்தலம் ரியாந்தொலுமே ஷியாந்தரபா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்படுங்க, அற்புதம் நடக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, தேவக்கரம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.